Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்று முதல் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கும் ஒரு சம்பவம் சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் நடந்த ஒரு சம்பவம். திடீரென்று அந்த மருத்துவமனைக்குள்ள இருந்து வெளியே ஒரு இளைஞர் போயின்னு இருக்காரு. போற வழியில வராண்டாவில் இடுப்புல இருந்து ஏதோ ஒரு பொருளை எடுத்து தூக்கி போட்டு போறாரு. அப்படி ஏதோ ஒரு பொருளை தூக்கி போட்டு ஓடுற அந்த நபரை சில பேர் துரத்திட்டு வராங்க. முன்னாடி கொஞ்சம் பேர் போறாங்க. அதற்கு பிறகு மொத்த பேரும் சேர்ந்து அவரை பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு காவல்துறை அதிகாரிகளால் அந்த இளைஞர் கைது செய்யப்படுகிறார். இதன் பின்னணியில் என்ன நடந்திருக்குன்னு நேற்று முதல் எல்லா நியூஸ் சேனல்ல ஓடிட்டு இருக்கு. சுருக்கமா நம்ம சொல்லணும்னு சொன்னா, கைது செய்யப்பட்ட அந்த நபரின் பெயர் விக்னேஷ், சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்தவர். இந்த விக்னேஷ் என்பவரின் தாயாரான பிரேமா என்பவருக்கு கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில்தான் கடந்த 6 மாத காலமாக மருத்துவம் வழங்கப்பட்டு வந்திருக்கு. அதுவும் என்ன மருத்துவம்? நுரையீரல் புற்றுநோய்க்கான மருத்துவம். சம்பவம் நடந்த நேற்றைய தினம் திடீரென்று அந்த அம்மாவோட மகனான விக்னேஷ் என்பவர் கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனைக்குள்ள வராரு. அந்த மருத்துவமனையில் உள்ள பாலாஜி என்கின்ற மருத்துவரை 7-8 இடத்துல கத்தியில குத்திட்டு தான் பாருங்க போறாரு. அவர் குத்துன அந்த கத்தியை தான் தூக்கி போடுறாரு. அதற்கு பிறகுதான் அவரை பிடிக்கிறாங்க எல்லாரும் சேர்ந்து. எதற்காகப்பா இதை போல பண்ணீங்க, ஒரு டாக்டர் எதுக்காக கத்தியில குத்துனீங்கன்னு கேட்டா, விக்னேஷ் தரப்பிலிருந்து சொல்லப்படுவது, என்னுடைய தாயாருக்கு அந்த மருத்துவர் தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இதற்கு விளக்கம் கேட்பதற்காக நான் டாக்டர் பாலாஜி கிட்ட போனேன், பேசினே இருந்தேன். பேசும்போது வாக்குவாதம் ஏற்பட்டு அதற்கு பிறகு ரூமை மூடிட்டு அவரை கத்தில நான் பல இடத்துல குத்திட்டேன்றாரு. படுகாயமடைந்த மருத்துவர் பாலாஜி மீட்கப்பட்டு அதே மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அவருக்கு மருத்துவம் அளிக்கப்பட்டு இப்போதைக்கு அவர் கண்ணு விழிச்சிருக்காரு, நலமாக இருப்பதாக சொல்லியிருக்காரு. சரிங்க, அதென்ன தப்பான ட்ரீட்மெண்ட்டு? அரசு மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பாக பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வழியாகத்தான் பாருங்க இந்த அம்மாவுக்கு நுரையீரல் புற்றுநோய்க்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களாம். ஒரு கட்டத்துக்கு மேல இந்த அம்மாவோட அந்த புற்றுநோய் என்பது அட்வான்ஸ் லெவல்ல போயிடுச்சிங்களாம். ஸோ இதற்கு பிறகு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாதுன்னு ஒரு இடத்துக்கு வந்ததற்கு பிறகுதான் பாருங்க அவங்க கிண்டி அரசு மருத்துவமனைக்கு புற்றுநோய் பிரிவில் வந்து சேர்றாங்க. வந்திருக்கும் தகவலின்படி அரசு மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பாகவே அந்த அம்மாவோட புற்றுநோய் லெவல் என்பது அட்வான்ஸ் லெவல்ல போனதற்கு பிறகுதான் பாருங்க அரசு மருத்துவமனைக்கு வந்திருக்காங்களாம். So advance level cancer stage cross பண்ண அந்த அம்மாவுக்கு கீமோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும்னு சொல்லி கீமோதெரபி ட்ரீட்மெண்ட் கடந்த 6 மாதத்தில் அந்த அரசு மருத்துவமனையில் கொடுக்கப்பட்டிருக்கு.
5 கீமோ போடுற வரைக்குமே அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த 5வது கீமோ போடும் போதே அவங்களுக்கு லங்ஸ் பாதிச்சிருக்கு. ஆனா அந்த டாக்டர் வந்து எடுத்து அந்த இது வந்து ஸ்கேன் வந்து பார்க்காததுதான் சார் இப்ப பிரச்சனையே.
ஃபர்ஸ்ட் வந்து கீமோ போட்டாங்க, நல்லா கீமோ போட்டாங்க, எங்க அம்மா நல்லா சரியாகி வந்தது. அந்த கீமோ பண்ண 8வது கீமோ தப்பா போட்டாங்க. அந்த கீமோ போட்ட தப்பால தான் இப்போ எங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நீங்க பாருங்க, ஆக்சிஜன் வச்சு தான் இருக்காங்க எங்க அம்மா, வேற எதுவுமே இல்லையே.
நாள் போக போக அந்த அம்மாவோட உடல்நிலை கொஞ்சம் மோசமாகுதுங்களாம்.
எதனால் இப்படி மோசமாச்சுன்னு சொல்லி அந்த அம்மாவோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை கொண்டு போயிட்டு வேற ஏதோ ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் டாக்டர் கிட்ட இந்த விக்னேஷ் என்பவர் காட்டியிருக்காராம். அந்த ரிப்போர்ட்டெல்லாம் செக் பண்ணவர் உங்க அம்மாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ட்ரீட்மெண்ட்டு தப்பான ட்ரீட்மெண்ட்னு யாரோ சொன்னாங்களாம். ஸோ தப்பான ட்ரீட்மெண்ட் நம்ம அம்மாவுக்கு கொடுத்துட்டாங்களே, இது எதனாலன்னு சொல்லி டாக்டர் கிட்ட போயிட்டு முதல் நாள், அதாவது சம்பவம் நடப்பதற்கு முந்தின நாள் போய் கேட்டாராம். இல்லை இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, தப்பான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கலப்பா, யார்ப்பா சொன்னது, இதெல்லாம் தப்புப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் அமுச்சு வச்சாராம். மறுபடியும் வீட்டுக்கு வந்தவர் அம்மாவோட உடல்நிலை மோசமானதை பார்த்துட்டு பொறுக்க முடியாம நேற்றைய தினம் பாருங்க, அந்த மருத்துவர் பாலாஜி என்பவரை கத்தியில குத்திருக்காராம். எந்த டாக்டர் தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாக சொன்னாங்கன்ட்டு இது வரைக்கும் சொல்லலை. எந்த டாக்டர் கிட்ட போய் கேட்டாங்க விசாரிச்சாங்கன்ற ஒரு டீட்டெயில்ஸும் இன்னும் வெளியே வரல. ஆனால் எதுக்காக அந்த டாக்டரை குத்துனாங்கன்னா, அவர் எல்லார்கிட்டும் ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணுவார்.
அது வந்து அரசாங்கம் தான் வந்து என் பையன் வந்து கண்ணீரோட கேட்கிறேன் நான்.
ஏதாவது கேள்வி கேட்டால் டக்குன்னு இங்கிலீஷில் பேசுவார், மரியாதையே கொடுக்க மாட்டார். என்ன விளக்கம் கேட்டாலும் நீ டாக்டரா நான் டாக்டரான்ட்டு கேட்பாரு தவிர பேஷண்ட் கேட்குற எந்த கேள்விக்கும் நியாயமான முறையில் அவர் பதிலளிக்க மாட்டார்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்க சொல்றதாக சொல்றாங்க. உண்மையில் கிண்டியில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் உள்ள பாலாஜி என்கின்ற மருத்துவர் வர பேஷண்ட் கிட்ட மரியாதை இல்லாம தான் பேசுறாரா, எல்லா கிட்டும் ரூடா தான் பிஹேவ் பண்றாரா, ஹார்ஷா தான் பதில் கொடுக்குறாரா, யார் விளக்கம் கேட்டாலும் சொல்லாம இருக்காரான்ட்டு விசாரிச்சு உண்மையில் பாருங்க பொதுமக்கள் முன்னாடி பகிரங்கமா அரசு தெரிவிச்சிடணும். இது ஒரு பக்கம். இன்றைய தினம் ஒரு மருத்துவருக்கு அவர் பணிபுரியும் அதே மருத்துவமனையில் அவருக்கு நடந்த சம்பவத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. சம்பவம் நடந்த அந்த கிண்டி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல கூட பாருங்க, அவுட் பேஷண்ட்ஸை பார்க்கறதுக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஆனால் டாக்டர் 10 மணிக்கு மேல ஆயும் வரவில்லை. அதற்கு பிறகு பேச்சுவார்த்தைலாம் நடந்து மருத்துவர்கள் வந்திருக்காங்க. இதை போன்ற சம்பவம் நடந்ததை அடுத்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ள வருகின்ற பேஷண்ட்டை செக் பண்ற சிஸ்டத்தை கொண்டு வரணுன்றாங்க. அது கூட அடுத்து வேணா பார்க்கலாம். இந்த இடத்துல ஏதோ நேற்றுக்கு அந்த கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனைக்குள்ள வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரி சீரியஸ் ஆயிருந்தா ஓகே, தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக யாரோ ஒரு டாக்டர் சொன்னதுக்காக கோபம் வந்திருக்கலாம். ஆனால் அட்வான்ஸ் லெவல் கேன்சரை டச் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அந்த மாதிரி வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கு 6 மாதம் ட்ரீட்மெண்ட் வழங்கப்பட்டிருக்குன்றாங்க. தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா 6 மாதம் எப்படி அந்த தப்பான ட்ரீட்மெண்ட்டை தாங்கின்னு அதுவும் எக்ஸ்ட்ரீம் லெவல் கேன்சரோட அவங்களால வாழ்ந்திருக்க முடியுங்க? ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்திருப்பது நுரையீரல் புற்றுநோயின்றாங்க. அப்ப நுரையீரல் புற்றுநோய் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளிக்கு தப்பான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து 6 மாசம் வரைக்கும் அவங்களால உயிர் வாழ்ந்திருக்க முடியுமா? பூரண நலமோடு இருந்த ஒருத்தர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து அவங்க போட்ட இன்ஜெக்ஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னு சொன்னா கூட பரவாயில்ல. அரசு மருத்துவமனைக்கு வருவதற்கு முன்பாகவே அவங்க எந்தெந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ போயிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்த்துருக்காங்க. வேற வழியே இல்லை, இதற்கு மேல ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வந்ததை அடுத்து பாருங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்து 6 மாசம் ட்ரீட்மெண்ட் வழங்கப்பட்ட பிறகு தப்பான ட்ரீட்மெண்ட்னு சொன்னா அப்ப இது என்ன மாதிரியான தப்பான ட்ரீட்மெண்ட்டுன்னு அந்த டாக்டர் சொல்லிக்கணும் இல்லைங்களா? சரி, தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்ட்டு எந்த டாக்டர் விக்னேஷ் கிட்ட சொன்னாருன்ட்டு அவர்கிட்ட விசாரிச்சு அந்த டாக்டரோட பேரை கேட்டு வாங்கணும். கேட்டு வாங்கி இந்த டாக்டர் தான் தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாக சொன்னாரா இல்லையான்ற ஒரு உண்மை மக்களுக்கு தெரியணும். ஏனென்றால் ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுத்த தப்பான ட்ரீட்மெண்ட்டை தாங்கின்னு எப்படி 6 மாசம் அவரால் இருக்க முடியும்னு கேட்கிற அதே இடத்துல இன்னொரு கேள்வி வருது. ஏதோ என்னுடைய தாயாருக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டதாக யாரோ டாக்டர் சொன்னாரு. அந்த டாக்டர் பேச்சை உண்மைன்னு நம்பி என்னுடைய தாயாருக்கு மருத்துவம் கொடுத்த மருத்துவர் பாலாஜி அவர்களை பார்க்க வந்தேன். ஆனால் நான் கேட்ட விளக்கம் தான் கேட்டேன், நான் வேற எதுவும் சண்டைலாம் போடலங்க. அவர் தான் அடாவடித்தனமாக பேசினாரு. ஸோ அவர் ரொம்ப அதிகமாக பேசினாருங்க. வேற வழி இல்லாமல் கோவத்தில் உணர்ச்சி வசப்பட்டு ஆத்திரப்பட்டு பக்கத்தில் இருந்த ஆயுதத்தை எடுத்து அவரை தாக்கிட்டேன்னு சொன்னா கூட ஓகே, ஏதோ கோவத்தில் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ஆனால் இங்க நடந்த சம்பவமே பாருங்க, வேற மாதிரியெல்லாம் இருக்கு. சம்பவத்தை ஏற்படுத்துவதற்கு முந்தின நாள் தப்பான ட்ரீட்மெண்ட் எங்க அம்மாவுக்கு கொடுத்துட்டீங்கன்ட்டு யாரோ டாக்டர் சொல்றாருங்கன்ட்டு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு இல்லப்பா தப்பான ட்ரீட்மெண்ட்டாக நான் கொடுக்கல, கரெக்டான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துருக்கேன், நான் தெரிஞ்ச மாதிரி பேசாதப்பா போப்பான்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாரு. வந்த நான் மறுநாள் என்னுடைய தாயாருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்த பார்த்துட்டு என்னால் பொறுக்க முடியாம வீட்டில் இருந்தே பாருங்க பிளான் பண்ணி கத்தி எடுத்துன்னு போயிருக்காரு. வீட்டிலிருந்து கொண்டு வந்த கத்தியை பேண்ட் பாக்கெட்ல மறைச்சி வச்சுக்கின்னு வழக்கம் போல அந்த ஹாஸ்பிட்டல்ல 6 மாசமா ஒரு பேஷண்டோட அட்டண்டரா வந்து போயின்னு இருப்பாங்க இல்லைன்னா அதே மாதிரி தான் பாருங்க உள்ள போயிருக்காரு. போன இடத்துல அவரை குத்திருக்காரு. என்ன விளக்கம்னு கேட்டு பேச போன இடத்துல அவர் மரியாதைலாம் பேசிட்டாரு. ரொம்ப எனக்கு ஆத்திரம் வர மாதிரி பேசிட்டாரு. ஆத்திரம் தாங்காம உணர்ச்சி வசப்பட்டு பக்கத்துல இந்த டப்பாவை தூக்கி நான் அடிச்சிட்டேன்னு சொல்லி கூட தப்பிக்க முடியாதுங்களே. பிளான் பண்ணி வீட்டில் இருந்தே கத்தி எடுத்துன்னு போயிருக்காருன்னா அப்போ அவரை குத்தணுன்ற நோக்கத்தோடு தான் போயிருக்காரு அவரு. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு அம்மா மேல ஒரு பையன் வச்சிருக்கிற பாசன்ற ஒரு ரீதியில் அணுகுவது வேற வழி. ஆனால் சட்டப்படி பார்க்கணும்னு சொன்னா அவர் பிளான் பண்ணியே பண்ணியிருக்காரு இந்த சம்பவத்தை. தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாக யாரோ ஒரு டாக்டர் சொன்னதாக சொல்றாரு. சரி, என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டதுன்ற ஒரு டீட்டெயில்ஸ் மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கு. அதை வச்சு புகார் கொடுங்க. புகார் கொடுத்து நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுங்க. வேலையை விட்ட கூட தூக்கி போடுங்க. யார் வேண்டாம்னு சொன்னா. ஆனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாரும் கத்தி எடுத்துன்னு போயிட்டு டாக்டரை குத்துனா என்ன ஆகுங்க? இன்னைக்கு விக்னேஷ் என்பவரின் தாயாருக்கு ட்ரீட்மெண்ட் தப்பா கொடுத்துட்டாருன்னு பாலாஜி என்கின்ற ஒரு டாக்டரை குத்துறாரு போயிட்டு. நாளைக்கு எக்ஸோ ஒய்யோ இசோட்டோ, ஆமா ஆமாங்க என்னுடைய அப்பாவுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துறாங்க டாக்டர், நான் ஒரு டாக்டர் கிட்ட போய் கேட்டேன், நான் படிச்சு பார்த்து தப்பான ட்ரீட்மெண்ட் சொன்னார்னு, கொடுங்கப்பா கத்தி குத்துங்கப்பா அவரை. என் ஒய்ஃபுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்ததாக வேற ஏதோ ஒரு பிரைவேட் டாக்டர் சொன்னாருங்க, என்ன பண்ண போறீங்க? அவரை மாதிரி நானும் குத்த போறேன். நான் என் ரிலேஷனுக்கு இதே மாதிரி தான் பாருங்க, தப்பான ட்ரீட்மெண்ட் ஒரு டாக்டர் கொடுத்துட்டாரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், அதை பிரைவேட் டாக்டர் என்கிட்ட சொல்லிட்டாரு, என்ன பண்ண போறீங்க? நானும் குத்த போறேன், குத்துங்கப்பா. இந்த மாதிரி அவங்களுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இவங்களுக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் நாங்கள் செக் பண்ணோம், ரெண்டாவது ஒப்பீனியன் கேட்கும்போது அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பேஷண்டோட அட்டண்டர்ஸ் எல்லாம் கத்தி எடுத்துன்னு ஊர்ல இருக்கிற எல்லா டாக்டர்ஸையும் குத்த ஆரம்பிச்சா என்ன ஆகுங்க? அதுக்கு மிகப்பெரிய முன்னுதாரணமாக விக்னேஷ் தானே மாறி இருக்காரு. அடுத்து பாதுகாப்பு. சம்பவம் நடந்த அந்த கிண்டியில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் மட்டும் பாருங்க, ஒரு நாளைக்கு 2000 பேர் வந்துட்டு போறாங்களாம். அப்ப 2000 பேர் வந்துட்டு போற அந்த இடத்துல ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும் இல்லைங்களா? என்ன பண்ணணுங்க? செக்கிங் பண்ணணும். உள்ள வரவங்க என்னென்ன ஆயுதங்களை கொண்டு போறாங்களா இல்லையான்ட்டு ஒரு செக்கிங் பண்ணணும். சம்பவம் நடந்ததற்கு பிறகு சொல்லப்படுகிற விஷயம் இதெல்லாம். இனிமே வரும்போது செக் பண்ணி அனுப்பணும்ட்டு. ஆனால் உண்மையில் பாதுகாப்புக்காக சிசிடிவிலாம் வச்சு மானிட்டர் பண்றது ஒரு வகையான பாதுகாப்பு. ஆனால் உள்ள வரவங்க எல்லாரையும் சோதனை பண்ணி அனுப்பணுன்றது நடக்காத காரியம். என்னங்க சோதனை பண்ற சிஸ்டம் கொண்டு வந்தால் இது நடைமுறைக்கு சாத்தியமானு கேட்டால் கூட பரவாயில்ல, ஆனால் நடக்காத காரியம்னு சொல்லி முடிச்சா எப்படிங்கன்னு கேட்கலாம். ஏனென்றால் அதற்கு காரணம் எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றோங்க. இதை நாங்கள் ஒரு பிரைவேட் மெயின்டெனன்ஸ் கம்பெனியில் கஸ்டமர் ரிலேஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணிய சமயத்தில் அந்த மெயின்டெனன்ஸ் கம்பெனியோட பராமரிப்பில் ஒரு சில மருத்துவமனைகள் இருந்தது. அந்த மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுற மெயின்டெனன்ஸ் ஸ்டாஃபோட பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, ஏகப்பட்ட பிரச்சனையை ஒவ்வொரு நாளும் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. டக்குன்னு நிறுத்தி செக் பண்ணுவாங்க, என்னங்கன்ட்டு. ஏப்பா என்னப்பா இது உசுறு போகிற வேலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம், என்னமோ எதையோ நாங்கள் கொண்டு வந்துட்ட மாதிரி நிறுத்தி சோதனை பண்ணுறீங்க, வழி விடுங்க பண்ணுவாங்க. இல்லை இல்லைங்க செக் பண்ணி தான் அனுப்பணுன்ட்டு கம்பல் பண்ணி செக் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே. ஒரு தடவை உள்ளே போகும்போது செக் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அதே நபர் வெளியே வரும்போது செக் பண்ணா என்ன நம்ம கேட்பாங்க, ஏன்பா இப்போ தானே பார்த்தீங்க, அதுக்குள்ளே வந்துட்டீங்க, என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, எங்கள் ரிலேஷன் நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கோம், ஒரு நாளைக்கு அட்டெண்டர் நாங்கள் போயிட்டு போயிட்டு வருவோம், 10 தடவை போவோம் வருவோம், போகும்போது வரும்போதெல்லாம் செக் பண்ணியிருப்பீங்களா? அப்போ ஒரே ஒரு பேஷண்ட்டோட அட்டெண்டரே ஒரு நாளைக்கு 10 வாட்டி போயிட்டு வருவேன் போயிட்டு வருவேன் சொல்லும்போது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் ஆயிரக்கணக்கான அட்டெண்டர்ஸ் ஒரு நாளைக்கு போயிட்டு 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 வந்துட்டு இருப்பாங்க. எல்லாரையும் போயிட்டு போயிட்டு வரும்போதெல்லாம் செக் பண்ணிட்டே இருப்பாங்களா? அது சாத்தியமாகுமா? முடியவே முடியாது. ஏனென்றால் இப்போ ஒரு அட்டெண்டர் உள்ளே போகும்போது கூட செக் பண்ணி அனுப்பிச்சிடறாங்கன்னு வச்சுப்போமே, அதே அட்டெண்டர் வெளியே போயிட்டு மறுபடியும் வரும்போது ஓகேப்பா இவர் தான் நம்ம செக் பண்ணி அனுப்பிச்சோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அனுப்பும்போது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு செக் பண்ணும்போது சொல்லி அனுப்பிச்சா அதே அட்டெண்டர் மறுபடியும் போகும்போது எதையாவது வெளியே இருந்து கொண்டு போயிருக்க மாட்டான்றது என்னங்க நிச்சயம்? அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான் பாருங்க இந்த விக்னேஷ் சம்பவத்தில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 மாத காலமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போயிருக்காரு. ஸோ வழக்கம் போல அதே மாதிரி ஒரு அட்டெண்டர் மாதிரி தான் உள்ள வந்திருக்காரு. வந்தவர் இந்த சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காரு. கேட்டாக்கா அந்த டாக்டர் பேசுறது சரியில்லைங்க, இதற்கு முன்பாகவே இதை போன்ற சம்பவத்தை ஏற்படுத்துவதற்கு முன்பாகவே அந்த டாக்டர் என்னம்மா இப்படிலாம் பேசுறாரு, நான் என்ன அடிச்சுட்டுமா அவரை அப்படின்ட்டு அவர் சொன்னதாக, அவருடைய மகன் விக்னேஷ் சொன்னதாக அந்த அம்மாவே பாருங்க ஊடகத்தில் சொல்லியிருக்காங்க.
அவர் நக்கலாக பேசும் போதெல்லாம் இவனுக்கு அப்படியே கோவம் வரும். அடிச்சுட்டாமான்னுவான். அம்மாவுக்கு ஊசி போடணும்டா அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஏம்மா அவர் அப்படி பேசுகிறாரு, டீன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம் வாடான்ட்டு வந்துடுவேன்.
அப்போ ஏற்கனவே அந்த டாக்டர் பேசுகிற பேச்சு பிடிக்காம ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது அவரை பண்ணணும் அப்படின்ற ஒரு கோபம் அவர் மனசுக்குள்ளவே இருந்திருக்கு. அப்படி ஒரு கோபம் ஒரு பேஷண்டோட அட்டண்டருக்கு அந்த மாதிரி ஒரு கோபம் வருவதற்கு காரணம் என்னங்க? டாக்டரோட போக்கு தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வருகின்ற பேஷண்ட்ஸை கவர்மெண்ட் டாக்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ஏளனமாக பார்க்குறாங்க, சீப்பாக பார்க்குறாங்க, ரொம்ப மோசமாக நடத்துகிறாங்க, மரியாதையாக கொடுக்க மாட்டாங்க, எது கேட்டாலும் பதில் கொடுக்க மாட்டாங்க, வந்தியா ஊசி போட்டியா போப்பா போப்பான்னு துரத்தி விடுறாங்க. இது பொதுவாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வருகின்ற பேஷண்ட்ஸுங்க சொல்கிற ரிப்போர்ட்டுங்க. இது குறித்து மருத்துவர்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க தரப்பு நியாயத்தை எடுத்து போடுறாங்க. ஆமாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கை பேஷண்ட்டுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையில் டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு குறைந்த அளவு எண்ணிக்கையில் தான் மருத்துவர்கள் இருக்காங்க. ஸோ டாக்டர்ஸ் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. ஸோ டாக்டர்ஸ் பற்றாக்குறை அதிகமாக இருக்கும்போது நாங்கள் ஓவர் டைம் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு சில சமயங்களில் எங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு ஒரு சில பேஷண்ட்டுக்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்க வேண்டியதாக இருக்குன்ட்டு டாக்டர்ஸ் தரப்பு நியாயத்தை எடுத்து போடுறாங்க. மருத்துவர்கள் பற்றாக்குறையை காரணமாக முன்னிறுத்தி முன்ன மாதிரி இல்லாமல் தமிழ்நாடு அரசு மருத்துவமனையோட மருத்துவ தரம் என்பது அதிக அளவில் உயர்ந்திருக்கு. ஆனால் அப்படி அதிக அளவில் மருத்துவ தரம் உயர்ந்திருக்கிற அதே சமயத்தில் ஒரு சில குளறுபடிகளும் நிர்வாக குளறுபடிகளும் இதை போல இருக்கு. வேலையாட்களோட பற்றாக்குறை என்பது சாதாரணமான ஒரு துறையில் இருந்தாலே அது ரொம்ப கஷ்டம் மெயின்டைன் பண்றது. ஆனால் மருத்துவத்துறை என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த மருத்துவத்துறைக்குள்ளவே இவ்வளவு மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லும்போது அது ரொம்ப மோசமானது. ஸோ தமிழ்நாடு அரசு இதை போன்ற மருத்துவத்துறையில் இருக்கிற பிரச்சனை, மருத்துவ பற்றாக்குறை விஷயத்துல அதிகப்படியாக கவனம் செலுத்தணும். இதை போன்ற சம்பவம் நடந்ததற்கு பிறகாவது நேற்றைய தினம் நடந்த இந்த சம்பவத்தோட பின்னணி இதுதான். சம்பவம் நடந்த ஸ்பாட்லேயே என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது அனைத்தும் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்தை ஏற்படுத்திய நபரான விக்னேஷ் என்பவரை தப்பிக்க விட்டுட்டாங்க, அசால்ட்டா வந்துட்டாங்க, ரொம்ப மெத்தனமா வந்துட்டாங்க, தனிப்படை அமைச்சு தேடுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னா கூட ஓகே, என்னப்பா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக அசால்ட்டாக இருக்காங்களேங்க, பட்டப்பகல அரசு மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸ்க்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க, உள்ளே வந்து சம்பவத்தை ஏற்படுத்திட்டு அசால்ட்டாக போயிருக்காரு வெளியா, சே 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 சரியில்லையேங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் சம்பவம் நடந்த அந்த ஸ்பாட்லேயே அனைத்து நடவடிக்கை என்னென்ன எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. என்ன எடுக்கப்பட்டிருக்குங்க? ஏங்க, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்க, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாமல் போச்சு. யாருங்க அது? தவெக கட்சி தலைவர் யாரா? விஜய் அவர்கள். அங்க பாருங்க, பட்டப்பகல்ல தமிழ்நாட்டில் பட்டப்பகலில் அரங்கேறும் குற்றச் செயல்கள் சட்டம் ஒழுங்கின் சீர்கேட்டை காட்டுகிறது என்று எங்கள் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் வாயிலாக கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் அரசு ஊழியர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இந்த ஆட்சி உள்ளது. தினம் தினம் நிகழும் குற்றச் செயல்களால் அது நிரூபணமாகிறது. உயிர் காக்கும் சிகிச்சை அளிக்கும் இது போன்ற அரசு உயர் சிறப்பு மருத்துவமனையில் அரசு மருத்துவரின் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டு இருப்பதற்கு தமிழக அரசின் மெத்தன போக்கே இதற்கு காரணம்.
தமிழ்நாட்டில் தினம்தோறும் நிகழும் குற்றச் செயல்கள் மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர் இனியாவது விழித்துக் கொண்டு மக்களை பாதுகாக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் ஆட்சியாளர்கள் இனியாவது விழித்துக் கொள்ள வேண்டும்னு தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் சொல்றாருன்னு சொல்லும்போது, அப்போ இதற்கு முன்பாக இந்த சம்பவம் நடக்கிற அந்த நிமிஷம் வரைக்கும் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் ஆட்சியாளர்கள் தூங்கி இருந்திருக்காங்க. கொரட்டை விட்டுன்னு கொரட்டை விட்டுன்னு தூங்குற ஆட்சியாளர்களை பாருங்க. விஜய் போன்ற எங்க கட்சி தலைவர் வந்து எழுப்ப வேண்டிய நிலைமை வந்துச்சு பாருங்க. சே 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 சே. இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அப்படி கண்டிக்கிற அதே சமயத்தில் என்னங்க, மருத்துவர்கள் உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லும்போது எப்படிங்க உயிர் காக்கும் மருத்துவர்கள்னு 2-3 இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை சொல்லும் பொழுது உயிர் காக்கும் மருத்துவர்கள்னு சொல்லும்போது இந்த மாதிரி சீனெல்லாம் பாருங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து போகுது. வேற எந்த நடிகர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரை கத்தியால கீக்கிற காட்சி கிடையாதுங்க. இந்த மாதிரி உயிர்காக்கும் மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு சொன்ன விஜய் அவர்கள் நடித்த காட்சி அது. கத்தியால கீச்சிட்டாங்கப்பா ஹீரோயின்னு, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பான்னு ஹீரோ வர்றாரு. ஏங்க இது போலீஸ் கேஸுப்பா, எஃப்ஐஆர் போட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு பாருங்க, அங்கிருந்த கத்தி எடுத்து, ஹாஸ்பிட்டலில் இருந்த கத்தி எடுத்து டாக்டர் கீக்கிறாரு. அந்த அம்மா கையை கீச்ச மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், உன் கையை கீச்ச என் மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடு, வா வா வா, எதுவாக இருந்தாலும் சட்டப்படி பார்த்துலாம் சொல்லுவோம். No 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 no, treatment first, rules next.
அப்புறம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ப்ளீஸ் என்ன விட்டுருங்க sir.
அப்படிலாம் உன்னை விட முடியாது, எங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, நீ வா.
Treatment first, rule second.
உயிரை காப்பாற்றும் இடத்துல இருக்கிற ஒரு மருத்துவரோட கையை கிழிக்கிற மாதிரி காட்சியெல்லாம் நீங்க வைக்கிறீங்க ஹீரோயிசத்துக்காக. இந்த காட்சியெல்லாம் பார்க்குற உங்க ரசிகர்கள் பாருங்க ஹீரோயிசம் காட்டுறாங்க வெளியே வந்து. தியேட்டர்ல நீங்க கிளாப் வாங்கணும் அப்படின்றதுக்காக இதே போன்ற காட்சியெல்லாம் நீங்க வைக்கிறீங்க. உங்க காட்சியை பார்த்துட்டு கிளாப் பண்ணிட்டு, கிளாப் பண்ண கையோட பாருங்க வெளியே வந்து அதே மாதிரி ஆளாளுக்கு ஒரு கத்தி எடுத்துன்னு உங்களோட ஃபேன்ஸ் தான் இந்த மாதிரி ஹீரோயிசம் காட்டி ஊருக்குள்ள சுத்தினுக்கிறாங்க. அவ்வளவு ஏங்க, இந்த விக்னேஷ் இருக்கார் இல்லைங்களா, அவர் செஞ்ச தப்பை நியாயப்படுத்தலைங்க. அவராவது என்னுடைய தாயாருக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு யாரோ ஒரு டாக்டர் சொன்னதை கேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்றாரு. ஆனால் பாருங்க, இவருடைய ரசிகர்கள் என்னென்ன சீப்பான விஷயத்துக்கெல்லாம் அருவாளை கையில வச்சுன்னு வீடியோ போஸ்ட் பண்ணி சுத்தினுங்கிறாங்க பாருங்க. எதுக்குப்பா இந்த மாதிரி அருவாளெல்லாம் கையில வச்சுன்னு வீடியோலாம் இவ்வளோ ஆத்திரமா போஸ்ட் பண்றீங்கன்னு கேட்டா, என் தளபதியை தப்பா பேசிட்டாங்க, என் தளபதி நடிச்ச படத்தை தப்பா விமர்சனம் பண்ணிட்டாங்க, எனக்கு வர்ற ஆத்தத்துக்கு இப்போயே போய் ஏதாவது பண்ணிடுவேன் இந்த அருவாளாலேயே, ஆனால் பாருங்க என் தளபதி பேர் கெட்டு போயிடும்னு பார்க்குறேன், அதுக்காக தான் அமைதியாக இருக்கன்ட்டு வேமா சூசோ இல்லாம தளபதி படத்துக்காகலாம் அருவாளை வச்சுன்னு சுத்தினுக்காங்க ஊருக்குள்ள.
தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உன் மேல தளபதிக்கு பேர் கட்டிருந்தா உன் மேல அடங்கி போறோம்.
இவ்வளவு அறிவார்ந்த கூட்டத்தை பக்கத்தில் வச்சுக்கின்னு நம்ம ஊர்ல இருக்கிறவங்களாம் அறிவுரை சொல்லலாமாங்க? சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற ஆட்சியாளர்கள் தூங்கி நிற்கிறாங்க, இனிமேலாவது விழித்துக் கொள்ளுங்கன்ட்டு.
சரி, இந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எங்க வந்திருக்குங்க? அந்த விக்னேஷ் என்பவர் புதுசா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரல, 6 மாசமா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஒரு அட்டண்டரா வந்து வந்து போயினுக்காரு. அதே மாதிரி தான் வந்திருக்காரு, வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ பாருங்க, வெளிநாட்டுல இருந்து பெரிய பெரிய வண்டியிலேருந்து பெரிய பெரிய மிஷின் கண்ணை உள்ள நேராக எடுத்துன்னு வந்து கிண்டி ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் இந்த மாதிரி சம்பவத்தை ஏற்படுத்தினா சொல்லலாம், பட்ட பகல்ல சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டு விட்டதுன்ட்டு. ஆனால் அங்கே நடந்துக்கிற பிரச்சனையே வேற. அங்கே என்ன சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை குறித்து நம்ம என்ன கருத்துக்களை பதிவு பண்றோம்னு கூட தெரியாம பாருங்க, யாரோ எங்கிருந்தோ டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க, அதை அப்படியே படிச்சு கூட பார்க்காம போஸ்ட் பண்ணியிருக்காரு. கட்டு பேஸ்ட் காப்பி. இதே மாதிரி தான் தற்கொலை மலையும் போஸ்ட் பண்ணிக்காரு. ஆஹா, தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் போச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. அவருக்கு அமிச்ச காப்பியை அதே மாதிரி கொஞ்சம் வேற விதமா மாற்றி விஜய் அவர்களுக்கு அமிச்சிருப்பாங்க போலுக்கு. கட்டு பேஸ்ட் காப்பி எடிட்டிங் பண்ணி அப்படியே போட்டு விட்டுக்கிறாங்க. ஊருக்குள்ள நிறைய இளைஞர்கள் ஹீரோயிசம் காட்டி சுத்தத்துக்கு காரணமே சினிமால இதை போன்ற ஹீரோக்கள் பண்ற ஹீரோயிசம் காட்சிகளை பார்த்துட்டு தான். உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொன்ன சமயத்தில், எங்க காவல்துறை அதிகாரி மீது யார் கை வச்சாலும் நான் சும்மா இருக்க மாட்டேங்க, பொறுத்து போக மாட்டேங்க, பொங்கி எழுந்துருவங்க அப்படி இப்படின்னு கத்தினாரு. ஆனா பாருங்க, அதற்கும் அவர் படத்தில் வைக்கிற காட்சிகள் தான் காரணம். அவருடைய ஃபாலோ பண்ற ரசிகர்கள் காவல்துறை அதிகாரி மேல யார் கை வச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்றாரு. இவங்க தான் பாருங்க சினிமா காட்சிகள்ல பட்ட பகல்ல நடு ரோட்ல போலீஸை வெட்டுற மாதிரியே காட்சிகள் அமைக்கிறாங்க. இந்த சினிமாவை ஒரு காலத்துல வேற மாதிரியாக அணுகிய விஷயம் போய் இப்ப பாருங்க, அதே சினிமாவை வேற மாதிரியாக அணுகிற காலமோ ஃபாலோ பண்ற காலமோ மாறி போயிருக்கு. என் தலைவன் சிகரெட் பிடிச்சிட்டாரா, நான் அதே பிராண்டு சிகரெட்டை பிடிக்கணும். அது ஷூட்டிங்காக யூஸ் பண்றதுங்க, பரவாயில்லைங்க. அந்த ஷூட்டிங்காக யூஸ் பண்ற பிராண்டு எங்க எந்த உலகத்துல மூலையில இருந்தாலும் நான் ஆன்லைன் வழியாக ஆர்டர் பண்ணி வாங்குறேன். ஆன்லைன்ல அதெல்லாம் விற்கிறாங்களா? விற்கிறாங்களோ இல்லையோ, நான் எப்படியா தேடி கண்டுபிடிச்சி வாங்குறேங்க. என் தலைவன் என்ன பிராண்ட்ல குடிக்கிறான், அதே பிராண்டை நானும் குடிக்கிறேன். ரொம்ப காஸ்ட்லியாச்சேப்பா, பரவாயில்ல வாங்குறேன், கடன் வாங்கியாது. இல்லைங்க, அவங்க காஸ்ட்லி சும்மா தாங்க காட்டுறாங்க, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது வெறும் கூல்ட்ரிங்க்ஸ் தாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. காஸ்ட்லி பிராண்டு என் தலைவன் அடிக்கிறானா அதே பிராண்டை நானும் அடிக்கிறேன் பாருங்க. என் தலைமை யார் அடிக்கிறாருங்க? வில்லன் அடிக்கிறாருங்க. நானும் ஊருக்குள்ள எந்த வில்லன் இருக்காங்கன்னு பார்த்து, வில்லனே இல்லைனாலும் சும்மாவாச்சும் ஊருக்குள்ள ஹீரோயிசத்தை காட்டுறதுக்காக யாரையாச்சும் பிடிச்சி அடிக்கிறேன். நான் அதை பண்றேன் இதை பண்றேன், என் தலைவன் என்ன பண்றானோ அதே மாதிரியே பண்றேன்ட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஊருக்குள்ள இருக்கிற இதை போல இளைஞர்கள் போவதற்கு காரணமே ஹீரோல உங்களை போன்ற சினிமா ஹீரோக்கள் காட்டுற ஹீரோயிசம் காட்சிகள் தாங்க காரணம். முதல்வன் படத்துல ரகுவரன் சொல்ற மாதிரி இவரே குண்டு வைப்பாராம், இவரே எடுப்பாராம், அந்த மாதிரி இவங்களே பாருங்க ஹீரோயிசத்தின் மூலமாக இந்த மாதிரி காட்சியெல்லாம் காட்டி தூண்டி விடுவாங்களாம். தூண்டி விட்டுட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஐயோயோ ஆளுங்கட்சி தூங்குதே, என்னப்பா யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம போச்சே, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சு, யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம போச்சுன்னு சொல்ற விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இப்போதான் அக்டோபர் 27ஆம் தேதி அன்று தான் அவர் கட்சியோட முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சாரு. அந்த மாநாட்டுக்கு வந்த லட்சக்கணக்கான பேர்கள், விஜய் அவர்கள் உட்பட மாநாட்டை நல்லபடியா முடிச்சுட்டு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம முழுசா போய் சேர்ந்திருக்காங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கிற காரணத்தினால்தான் என்பதை உணரணும். ஏதோ வருஷ கணக்கில் கோமாவில் இருந்த நம்ம இப்போ கண் விழிச்சு எஞ்சி ஊரையும் உலகத்தையும் பார்க்குறோம். கட்சி ஆரம்பிச்சிட்டோம் புதுசா, எங்க இருந்தோ ஸ்கிரிப்ட் வடிவத்தில் கருத்துன்ற பேர்ல வருது. நம்மளும் பார்க்காம கண்ணா மூடி அடிச்சு விடுவோன்னு அடிச்சு விட்டுட்டு போகாம உண்மையிலேயே ஊருக்குள்ள என்ன நடக்குதுன்ட்டு கேரவன் வேன் இருக்கு இல்லைங்களா, கேரவன் வேனு, அந்த வேனை விட்டுட்டு வெளியே வந்து பார்க்கணும். எதுக்காக கேரவன் வேன்னு சொல்றோம்னு சொன்னா, அவங்க வீட்டுக்குள்ளவே விஜய் அவர்களை போன்ற நடிகர்கள் வீட்டுக்கு உள்ள போயிட்டா வெளியே என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க. ஏன்னா கேட்டே வீடை விட்டுடுங்க, கேட்டே பாருங்க ஒரு தெரு அளவுக்கு இருக்கும். இவர்களை போன்ற நடிகர்கள் பல படங்கள்ல எந்த அளவுக்கு ஹீரோயிசம் காட்டணுமோ அந்த அளவுக்கு ஹீரோயிசத்தை காட்டி செட்டில் ஆயிடுவாங்க. நல்லா செட்டில் ஆயிட்டு ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடாதுப்பா, இந்த மாதிரிலாம் தண்ணி அடிக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் சிகரெட் பிடிக்கக்கூடாது, இப்படிலாம் நடந்துக்கக்கூடாது, அப்படி இப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்க, இவை அனைத்திற்கும் எதையெல்லாம் பாருங்க பல ஆண்டுகள் கழித்து இப்படிலாம் இருக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்களோ இதையெல்லாம் பண்றதுக்கு தூண்டுகோலாக இருந்ததே இவர்களை போன்ற நடிகர்கள் தான் என்பது நிதர்சனமான உண்மைன்னு நம்ப இல்லைங்க. நடிகர் அவங்களுக்கே தெரியும். கத்தி எடுத்துக்கின்னு ரோட்ல வந்து பஸ்ஸை வழிமறிச்சு பொதுமக்களுக்கு தொல்லை கொடுக்குற அளவுக்கு ஹீரோயிசம் காட்டுறாங்கன்னா அதற்கு காரணமே இந்த மாதிரி ஹீரோக்கள் காட்டுற ஹீரோயிசம் காட்சியை ஃபாலோ பண்ணி தான். எப்படிங்க சொல்றீங்க? அந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வந்த இவருடைய ரசிகர்கள் ரோட்ல பண்ண அலப்பறையை பாருங்களேன். கேளுங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றாரு. ஆனா பாருங்க, ஒழுங்கா இருக்கிற சட்டம் ஒழுங்கு இல்லாமல் ஆக்குறது இதை போன்ற கூட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஒருவேளை என்னப்பா அமைதியா இருக்கிற தெருவை தேவையில்லாம கரெக்டா பண்றீங்கன்ட்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வண்ணமாக காவல்துறை அதிகாரிகள் இந்த கூட்டத்தை கலைக்கிறதுக்காக உள்ள பூந்து அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்நேரம் பாருங்க, ஐயோ எங்க கூட்டத்தை தளபதி கூட்டத்தை பழி வாங்கறதுக்காக தமிழ்நாடு அரசு ஏவி விட்ட ஏவல் துறைன்னு கத்த ஆரம்பிச்சிருப்பாங்க. இவர்களுடைய ரசிகர்கள் நடு ரோட்ல பண்ற அலப்பறையெல்லாம் பொறுத்து நின்றா ஆஹா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப அழகா இருக்குது, என்னப்பா அநியாயம் அக்கிரமம் பண்றீங்களே, சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த பிரச்சனையோட பின்னணியில் உண்மையான பின்னணி என்ன இருக்குன்றத தேடி தோண்டி அலசி ஆராய்ஞ்சி பார்க்காம 10 பேர் கத்துறாங்க கோவிந்தான்னு சொல்லி 10ஓட 11 நம்மளும் கத்தணும்னு சொன்னா கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாத பட்டியலில் இந்த மாதிரி தான் போய் நிற்கணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேச்சு ஒரே ஒரு விஷயம் மட்டும் மருத்துவர்கள் கேட்பது நியாயமானது, பாதுகாப்பு. பேஷண்ட் வராங்க இல்லைங்களா, வரவங்கள நல்லவங்களோ கெட்டவங்களோ, ஆனால் க்ளோஸாக ஹேண்டில் பண்ணுற இடத்துல டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ வரவங்க என்ன மனநிலையோடு யார் எப்படி வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் எப்படி வந்தாலும் அவங்கள ரொம்ப க்ளோஸாக ஹேண்டில் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடத்துல டாக்டர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு கண்டிப்பாக முறையான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஆர்ஜிகர் மருத்துவமனையில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு நாடு முழுவதும் உள்ள மருத்துவர்கள் கேட்பது இந்த பாதுகாப்பை குறித்து தான். இது சம்பந்தமாக அனைத்து அரசுகளும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த காணொலியை முடிப்போம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துக்கள் நீங்கள் பதிவு பண்ணும்போது, இந்த விக்னேஷ் என்பவர் அவர் தரப்பு நியாயத்தை நியாயமா சொல்ற அந்த நியாயத்துக்குள்ள உண்மையிலேயே நியாயம் இருக்கா இல்லையான்றதை சேர்த்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.